காலையில காகிதம் பொறுக்கிய ஒரு நபர் மதியத்துல அரசு ஊழியரா மாறி இருக்காரு. சென்னையில நடந்த ஒரு நெகிழ்ச்சி சம்பவம். அடுத்த வினாடி ஒளித்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் இவ்வுலகில் ஏராளம். இந்த வார்த்தைகள் நம்ம அத்தனை பேருக்குமே பொருந்தும்னா கூட இந்த வார்த்தைகளை மெய்ப்பிக்கும் விதமா சென்னையில ஒரு நிகழ்வு நடந்தேறி இருக்கு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு வாங்க பார்க்கலாம். சென்னை போன்ற நகரங்கள்ல சாலையோரம் கிடக்கும் பேப்பர்களையும் பிளாஸ்டிக் பாட்டில்களையும் பொறுக்கி கொண்டு செல்வோர தன்னோட வாழ்க்கையில ஒரு முறையேனும் பார்க்காத ஒருத்தர் கூட இந்த மண்ணுல இல்லைன்னு தாங்க சொல்லணும். இப்படி சாலையில கிடக்கிற பொருட்களை பொறுக்கி தனது அன்றாட வாழ்க்கையை கடத்தி வந்த ஒருத்தரோட வாழ்க்கையில தான் அந்த ஆச்சரியத்தை நிகழ்த்தி இருக்கு இந்த பேரண்டம். சென்னை கிண்டி பகுதியில ஒரு நபர் சாலையோரம் கிடக்கிற பேப்பர்களை பொறுக்கிக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ அந்த வழியா நடைபயிற்சி மேற்கொண்டவாறு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் சென்றிருக்கார். பேப்பர் பொறுக்கிக்கிட்டு இருந்த நபர் வணக்கம் சொல்லவே அவரிடம் மா சுப்பிரமணியம் விசாரித்திருக்கிறாரு. அப்போ அவர்தான் திருச்சியை சேர்ந்த ராஜான்னு தெரிய வந்திருக்கு. அவரோட பேசியதுல அவர் வேலையின்றி இருக்கிறதும் காகிதங்களை எடுக்கும் பணியை செய்து அதன் மூலம் கிடைக்கிற வருவாயை வச்சு உணவு உண்டு சாலையில உறங்கிட்டு வரதும் அமைச்சருக்கு தெரிய வந்திருக்கு. அவரோட அந்த நிலையை பார்த்த அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவரை தன்னோட வாகனத்திலேயே தன் வீட்டிற்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. பின்னர் அமைச்சர் அவரை குளிக்க சொல்லி அவருக்கு உடை மற்றும் உணவையும் வழங்கியிருக்காரு. அதற்கு பிறகு அவரை கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அங்கு அவருக்கு மருத்துவ பரிசோதனையும் செய்யப்பட்டிருக்கு. இதனையடுத்து அமைச்சர் மா சுப்பிரமணியன் தற்காலிக ஊழியர் அடிப்படையில ரூபாய் பன்னெண்டாயிரம் மாத சம்பளத்துல அவரை வேலைக்கு சேர்த்து வச்சிருக்காரு. இதனால காலையில பேப்பர் பொறுக்கி பிழைத்த ஒரு நபர் மதியத்துல அரசு ஊழியரா மாறியிருக்காரு. அத்தனையும் இழந்து நிராயுத பாணி ஆனாலும் நம்பிக்கைய கைவிடாம வாழ்க்கை பயணத்தை கடந்து வந்தா வழியில நமக்கான வெகுமதி நிச்சயம் கிடைக்குன்றதுக்கு இந்நிகழ்வு ஒரு சாட்சி.